வணக்கம்.
ஆன்மீகம் சார்ந்து நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம், நிறைய கண்டென்ட் பேசியிருக்கோம். பட் வந்து யாருன்னே தெரியாத ஒரு நபர் யாராக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, 10க்குள்ள ஒரு 3 நம்பரை சொல்லும் போது நீங்க உங்களுடைய லைஃப் வந்து அக்யூரேட்டா நீங்க சொல்றீங்க. என்னோட லைஃபை பத்தி நீங்க சொன்னீங்க, ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் நான். அதுலதான் அந்த 28வது பதிவு நமக்கு ரொம்ப ரீச் ஆனது. ஸோ எப்படி அந்த 3 நம்பர்ல உங்களால அதை சொல்ல முடியுது ஜாதகமே இல்லாம?
அதாவது நியூமராலஜி மாதிரி எனக்கு தாய் வழி தந்தை வழின்னு நான் நிறைய பேசியிருக்கேன்.
ம்
அதே மாதிரி ஒரு நம்பரை சொல்லும் போது ஒவ்வொரு கிரகத்தினுடைய பிளஸ் ஆர் மைனஸ் எனக்கு தெரிஞ்சிடும்.
ம்
சூரியன்னா ஆளுமைன்னு தெரியும், ஆனா சூரியனுடைய நெகட்டிவ் என்னன்னு தெரியும். சந்திரன்னா உங்களுக்கு கொழுமைன்னு தெரியும், அதனுடைய நெகட்டிவ் என்னன்னு எனக்கு தெரியும். குரு அப்படின்னு சொன்னா அதனுடைய கல்வி திறன்னு தெரியும், அதனுடைய நெகட்டிவ் என்னன்னு தெரியும். இப்போ ஒருத்தன் ஒரு நம்பரை சொல்லும் போது இது தாய் வழி, இது தந்தை வழி, இது மூணாவதா சொல்லும் போது தன் மூதாதையர்கள் வழி. இவனுக்கு எது உச்சத்தை கொடுக்குது, எது அவனை இயக்குது, எது அவனை கீழே அமுக்குது, மைனஸ் என்ன. அப்போ அந்த 3 நம்பர் ஒருத்தன் சொல்லும் போது அந்த நம்பருக்கும் அவங்க பேரை கேட்க, அந்த பேருக்கும் ஒரு சிலர் பேரை கேட்கலனாலும் சில பேர் நம்பரே சொல்லலைனாலும் அந்த நேரத்துல ஏதாவது ஒரு நம்பர் வருது, நானே சொல்லிடுவேன். சில பேருக்கு பேரை கேட்கும் போதே அவங்க பேர் இப்போ வந்து கிருஷ்ணகுமார், அப்போ கிருஷ்ணன்னா புதன், குமார்னு செவ்வாய். இந்த புதனுக்கு என்ன நம்பர், குமாருக்கு என்ன நம்பர்னு போட்டு அதுக்குண்டான பலனை எடுத்துருவேன். அப்போ ஒரு கிரகத்தினுடைய இயக்கம் இல்லாமல் என்னை வந்து அவன் சேர வாய்ப்பே கிடையாது. அப்போ என்னுள் இருந்து இயக்கி அவனுக்கு நல்லது செய்யணும்னு விதிக்கப்பட்டு இருக்கும் போது, அதனாலதான் நான் சொல்றேன், உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தெய்வமும் உனக்கு அடங்கும், என் பெயர் சிவன், இது என்னுடைய கருமருந்துன்னு விபூதியை கொடுத்தார் கிருஷ்ண பரமாத்மா. நீ உலகத்தின் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே போவான். இது எல்லாமே கனவில் கண்ட காட்சி, ஆனா மறவாத காட்சி. பிரம்ம ரிஷி பட்டம்னா பிரம்மா கொண்டையை போட்டு பண ஓலையினுடைய சுவடியை பச்சை பணம்பாலையில் 4 to 6, 4.5 to 6 தான், 4 to 6 இல்ல, 4.5 to 6ல பண ஓலையை பணம் பாலையால் புரட்டி பிரம்ம ரிஷி ஜாதகம் பிறப்பின் அர்த்தமும் மகத்துவமும் உனக்கு தெரியும், அதை எடுத்துரைக்கவே இப்பிறவின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் இதை சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி எத்தனையோ ஜோதிடர்கள் என் ஜாதகத்தை காட்டும் போது உனக்கு வாழ்க்கை கிடையாது, பரதேசி வாழ்க்கை, நீ இப்படிதான் இருப்ப எனக்கு சொன்னவருடைய அவருடைய புத்திரன் வாழ்க்கை தான் போச்சு. ஆனா எனக்கு இந்த 8 வழி என்ன என்ன இல்லைன்னு சொன்னியோ அத்தனையும் இருக்கு இருக்கு இருக்குன்னு கொடுத்தத யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு கொடுக்கிற 3 நம்பர்ல நான் சொல்றது எனக்குள்ள ஊர்னது இறைவன் எனக்கு அருளியது. இப்ப நீங்க ஒரு 3 நம்பர் சொன்னா உங்களுக்கு மைனஸ் என்ன பிளஸ் என்ன, நீங்க எந்த பூர்வீகத்தை முதல்ல தொடணும், அப்படி இல்லைன்னா எந்த கிரகத்தினுடைய கோயிலுக்கு இப்போதைக்கு நிறைய பேருக்கு பூர்வீகம் தெரியலன்னா எந்த கிரகத்தின் கதிர்வீச்சை நீங்க முதல்ல தொடணும். சூரியன் சந்திரன் செவ்வாய்னா திருக்கணிதத்துல அதனுடைய கர்மா வேலை செய்யுமா.
இப்ப யாருக்கெல்லாம் சூரியன் உச்சமா அவங்க குடும்பத்துல கல்யாணம் லேட்டு, கல்யாணம்னா குழந்தை லேட்டு, தாத்தாவின் சொத்தை அனுபவிக்க முடியாத ஒரு பிரச்சனை, இல்ல தந்தை இல்லாத பிரச்சனை, தந்தை இருந்து வருமானம் இல்லாத பிரச்சனை, அவங்க உடம்புல கால்சியம், சுண்ணாம்பு சத்து, உயிர் அணுக்களின் உற்பத்தி திறன் கம்மி, மூட்டு தேய்மானம், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ இது எல்லாத்துக்கும் எதை மிதிக்கணும், எதை திங்கணும், எந்த மண்ணை மிதிக்கணும், எந்த கிரகம் சார்ந்த தெய்வத்தை வணங்கணும். இப்படி 3 நம்பரை கேட்கும்போது ஒருத்தங்களுக்கு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பாடம் எடுத்து, அதாவது இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன், அன்னைக்கு வந்து படிக்காதவர்கள் ஆன்மீகத்தை ஒரு காலத்துல பக்திய பயத்தை படிக்காதவங்கனால பக்திய பயத்தின் மூலமா அறிவியலை ஆன்மீக முறையா கொடுத்தாங்க. இன்னைக்கு ஆன்மீகத்தை படித்தவர்கள்ங்கிறதுனால அறிவியல் அப்படின்னு அதனுடைய பொருளோடு எடுத்து சொல்லணும். அதை அறிவுள்ள குழந்தைகள் புரிஞ்சுக்கும். தன் அறியாமையால் நிறைய பேர் இதை பண்ணுனா நமக்கு அது நடந்துருமா, அதை பண்ணா இது நடந்துருமாங்கிற அறியாமை தான். ஏன்னா அவர்களுடைய தேவை வலி வேதனை இந்த சமூகத்தினுடைய அவல நிலைக்கு ஆளாயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே பாதி பேர் இவன் சொன்னா நடந்துருமா அவன் சொன்னா நடந்துருமா ஏமாறுறாங்க. அந்த 3 நம்பர் அவங்க தலையெழுத்து நிர்ணயிக்கும். ஃபர்ஸ்ட் சொல்ற நம்பரை வச்சு தந்தை வழி, அதனுடைய மைனஸ் ஆர் பிளஸ். ரெண்டாவது சொல்றது இவங்களுடைய கேரக்டர், இவங்க அதே மாதிரி 3 நம்பரையும் கூட்டி ஒரு நம்பர் எடுப்பேன். அந்த நம்பரினுடைய பிளஸ் ஆர் மைனஸ் தான் இயக்கும். அவங்களுடைய புத்தி மனம் இந்த ரெண்டுக்கும் ஒரு. அப்ப இந்த 3 நம்பரை வச்சு ஜாதகத்தை போடுவேன், பூர்வீகத்தை போடுவேன், கிரகத்தை போடுவேன். இவ்வளவு விஷயத்தையும் எடுத்து அதுக்கு என்ன தெய்வத்தை வணங்கணும், எந்த தெய்வத்தை வணங்கினால் ஜெயிக்கலாம், எந்த தெய்வத்திடம் போனால் உனக்கு பிரச்சனை வருங்கிற வரைக்கும், உன் குல தெய்வம் ஆனா பெண்ணாங்கிற வரைக்கும் சொல்லும் திறனை கொடுத்த என்னை இயக்கி கொண்டிருக்கும் ஆட்கொண்டிருக்கும் இன்னைக்கும் என் வீட்டுக்குள்ள இருக்கிற என் ஆதி நாராயணனும் ஆதி சக்தியுமே காரணம். இந்த உடல் வெறும் காற்றடைத்த பை, காற்றோடு கலப்பது மெய். இதை உணர்ந்து வாழுங்க. இதுவே என்னுடைய வார்த்தை, வாழ்த்து.